சுரக்காய் கூட்டு வச்சுருக்கேன். பாசிப்பருப்பையும் சுரக்காயும் பொடி சுரக்காய் பெருசாக நறுக்கி பாசிப்பருப்பு ஒரு 100 போட்டு குக்கரில் ஒரே விசில் விட்டு இறக்கிட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கடுகு ஜீரகம் போட்டு தாளிச்சிட்டு பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி போட்டேன். ஒரு சின்ன குட்டி தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் தாளித்து நல்லா வதக்கிட்டு உப்பை போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு பெருங்காயம் போட்டு வதக்கிட்டு அப்படியே இந்த வேக வச்சதையும் குக்கரில் சுரக்காயும் பருப்பும் வேக வச்சோம்ல அதையும் தூக்கி தாளித்து கொட்டினதில் ஊற்றி ஒரு கொதி கொதிக்கவும் இறக்குனோம்னா சுரக்காய் கூட்டு தயார். சூப்பராக இது சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். சுரக்காய் கூட்டு அவ்வளோ நல்லது உடம்புக்கு. உடம்பு இளைக்கும். சுரக்காய் ஜூஸ் குடிக்கலாம், சுரக்காய் கூட்டு செஞ்சு சாப்பிட்லாம், சுரக்காய் சாம்பாரில் வைக்கலாம், சுரக்காய் வந்து தயிர் பச்சடி பண்ணலாம், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் பண்ணலாம் சுரக்காயில். அப்போ சுரக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சாலும் நல்லாயிருக்கும். காரக்குழம்புல கருவாடு, கத்திரிக்காய், சுரக்காய் நறுக்கி போட்டு வச்சா சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்கும் தெரியும் சுரக்காயோட பலன்கள். நீங்கள் செஞ்சு பாருங்கள், பயனடையுங்கள். பாய்.